sais உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வலு, வலுவமைதி, வளாநிலை இந்த மூணு வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து வலுன்னா என்ன, வளாநிலை, வலு அமைதினா என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று பார்க்கணும், எழுத்துக்களின் பிறப்பு. எழுத்துக்களின் பிறப்பு இது ஒன்று பார்க்க போகிறோம். எழுத்துக்களின் பிறப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இடப்பிறப்பு, முயற்சி பிறப்புன்னு ரெண்டு இருக்கு. ஃபாஸ்ட்டாகவே பார்த்துருவோம். இடப்பிறப்பு, முயற்சி பிறப்புன்னு ரெண்டு இருக்கு. அதில் இடப்பிறப்பு இது ரெண்டாவது டைம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். முதல் டைம் ஒரு வீடியோ எடுத்தேன், அது டிஸ்பிளே தெரியாமல் போய் இப்போ ரெண்டாவது டைம் எடுக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் ஸ்பீடாக நடத்துகிறேன், பட் புரிஞ்சுக்கோங்க. இப்போ எழுத்துக்களுடைய பிறப்பு அப்படிங்கிறது இடப்பிறப்பு, முயற்சி பிறப்புன்னு இருக்கு. இடப்பிறப்புனா தலை, கழுத்து, மார்பு, மூக்கு. முயற்சி பிறப்புனா இந்த வாய் தான், நாக்கு, பல்லு, இந்த உதடு, நாக்கு, இதெல்லாம், இந்த மேல்வாய் அன்னம், இதெல்லாம் வந்து முயற்சி பிறப்பு. ஸோ அதான் போட்டிருப்பாங்க. இதழ், நாக்கு, பல், மேல்வாய், இதெல்லாம் முயற்சி பிறப்புன்னு போட்டிருப்பாங்க. எழுத்துக்களுடைய இடப்பிறப்பு எங்கங்கன்னா உயிரெழுத்து இருக்குல்ல, உயிரெழுத்து எல்லாமே 12மே கழுத்து தான். ஏன்னா உயிருங்கிறது கழுத்துல தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் வலிமையானது, மார்பு, மார்புல தான் பிறக்கும் வல்லின மெய் எழுத்துக்கள். மெல்லின மெய் எழுத்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆறு மூக்கு, மூக்கு மெல்லிசா இருக்கும் மூக்கு. அடுத்து இடையின எழுத்துக்கள் ஆறும் கழுத்தை, ஏன்னா இடையில தான் கழுத்து வந்து இந்த தலைக்கும் உடம்புக்கும் கழுத்து தான் இடையில இருக்கு. இந்த கழுத்தை அப்படி பிடிச்சி எடுத்துட்டோம்னா தலைக்கு போச்சு, உடம்பு போச்சு. ரைட்டு. இந்த மாதிரி இடப்பிறப்புங்கிறது இங்க இங்க பிறக்குதுன்னு பார்த்துட்டோம். ரைட்டா? கழுத்து, மார்பு, மூக்கு மூணு பார்த்துட்டோம். முயற்சி பிறப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக வந்து ஆண் வாயை திறந்தா ஆண் வரும், வாயை கூச்சா உதட்ட கூச்சா ஊ ஊன்னு வரும், ஓ ஓன்னு வரும். இதெல்லாம் தெரிஞ்சதுதான். மிச்ச எல்லா வார்த்தையிலுமே வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும். இந்த மேல்வாய் அப்படிங்கிறத வச்சுக்கணும். வாயை திறக்கிற முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது, நாக்கோட அடி ஓரமா ஒரு மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியால் இந்த உயிரெழுத்துக்கள் இதெல்லாம் உருவாகுது. இ, இ, ஏ, ஐ அப்படிங்கிறது. அப்ப நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லு. நம்ம வாயில சொல்லி பார்க்கணுங்களா அவசியம் இல்லை, மனப்பாடம் தான், ஷார்ட்கட்டை மைண்ட்ல வச்சுக்கணும். ரைட். ஆ ஆ வாயை திறந்தா ஆ ஆ, உதட்ட கூச்சா உ ஊ ஓ ஓ அப்படின்னு வச்சுக்கணும். ரைட்டா? மிச்சது எல்லாமே என்னது, இது என்னது? நாக்கின் அடி நாவினது ஓரது மேல்வாய்ப்பல்லை பொருந்துவதால், அவ்வளவுதான். அந்த மேல்வாய்ப்பல்லு நாக்கினது அடி, அது ஒரு முயற்சியின் விளைவாக. Right, okay. அடுத்தது பார்ப்போம். மெய்யெழுத்துக்கள் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எது எது எங்கெங்க பிறக்குதுன்னா இங்க நம்ம எந்தெந்த வார்த்தை முக்கியம்னு பார்க்கணும். இப்ப இந்த மூணுக்கு பாருங்க, இந்த மூணுக்கு என்ன இக்கு இங்கு. ஸோ முதல் எடுத்தோன்னா இக்கு இங்கு தான் ஆரம்பிக்கும். அப்ப இருமையிலும் முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதின்னு போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த வார்த்தை தான் முதற் பகுதின்னு வந்துட்டாலே அது இக்கு இங்கு தான் இந்த சென்டென்ஸ்ல. அதே மாதிரி இச்சு இஞ்சுனா நடுப்பகுதி, நடு அல்லது இடை, இடை இந்த வார்த்தை வந்தா இடை இடைன்னு வந்தாலே இச்சு இஞ்சு தான். அடுத்து இட்டு இன்னு அப்படிங்கிறது நுனி நுனி, இட்டு இன்னு, இது டன்னகரம் ரைட்டா? ரன்னகரம் டன்னகரம் ரெண்டு இருக்கு. இது டன்னகரம் மூணு சொல்லினா ரைட்டா? அப்ப இது வந்து நான் பொருந்துவதனால் பிறக்கின்ற இந்த நுனி நுனி. அப்ப என்னன்னா முதற் பகுதியா இக்கு இங்கு, இடைப்பகுதியா இச்சு இஞ்சு, நுனி டு நுனி இட்டு இன்னு, அவ்வளவுதான். நுனி டு நுனி இட்டு இன்னு, அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு. உதாரணத்துக்கு இப்போ மண்டபம் மண்டபம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏய் மண்டபத்துக்குள்ள எங்காலுக்கு உள்ள நுழைஞ்சா இந்த நுனி டு நுனி அப்படியே A to Z கரெக்டா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நுனி டுன்னா என்ட்ரன்ஸ்ல வரவேற்புல இருந்து சமையல் கட்டில் அவன் சோறு திங்கிற வரைக்கும் பட்டையை கிளப்பிடணும்டா அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான் இட்டு இன்னு. சரி, அடுத்தது அடுத்தது இத்து இந்து, இந்த இதை பார்ப்போம். அடுத்தது இத்து இந்து, இத்து இந்து. அப்ப இருமைகளும் மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால், ஜஸ்ட் நுனி பொருந்தது. மேல்வாய் பல்லின் நாக்கி நுனி, ஜஸ்ட் நுனி, ஒரே ஒரு நுனி அப்படின்னா இத்து இந்து, இத்து இந்து. சரி வாய் அது கூட சொல்லி பார்க்க முடியாது. இத்து இந்து ஒரு நுனி. அடுத்து இப்பு இம்மு, இரு மைகளும் மேல் இதழும் கீழே, இப்பு இம்மு நம்ம ரெண்டு இதழும் ஒட்டுறதுனால இது ஈஸி தான். அடுத்து ஈ வந்து என்னன்னா நாக்கின் அடி மேல்வாய்ப்பையின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. மேல்வாய்ப்பையின் அடிப்பகுதியில் பொருந்துவதால், ஜஸ்ட் இது ஒண்ணுமே இல்லை, மேல்வாயோட அடிப்பகுதியில பொருந்துது, அவ்வளவுதான். பொருந்துனா என்ன, வருடுனா என்ன, ஓரங்கள் தடித்து நெருங்குனா என்ன, ரைட்டா, தடித்து தடவுனா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. அப்ப என்னன்னா மேல்வாயோட அடிப்பகுதியில ஜஸ்ட் பொருந்துது, ஈ பொருந்துது, ஈ அப்படின்னா பொருந்துது, பொருந்துது. சிறப்புலாம் வந்துட்டாலே ரைட்டா வருடணும், நுனி வருடும், வாழைப்பழம் அப்படி வருடும், வருடுனா வாழைப்பழம் தான் ரைட்டா. லா இந்தெல்லாம் வந்து என்னன்னா பள்ளி, நம்ம அந்த அப்படியே ஓரம் அப்படியே போகும்ல, அந்த மாதிரிதான் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் அப்படியே ஓரமா அப்படியே நெருங்கி வரும் பள்ளி பூச்சியை பிடிக்க. அப்ப இந்த லா வந்துச்சுன்னா இந்த வார்த்தையை கவனிக்கணும். எல்லாமே மேல்வாய் பல்லு தான்ப்பா, உள்ள இருக்கிற சென்டென்ஸை கவனி. நுனி டு நுனினா என்ன, வெறும் நுனி வந்தா என்ன, முதற் பகுதி வந்தா என்ன, இடைப்பகுதி வந்தா என்ன, ரைட்டா. பொதுவா மேலுதலும் கீழுதலும் பொருந்துனா என்ன, இப்பு இம்மு. ஈ அப்படிங்கிறது மேல்வாய்னா அடிப்பகுதி பொருந்துனா என்ன, இந்த இல்லுன்னா என்னது, தடித்து தடவுனா, அதை ஸ்கூல்ல வந்து அடிச்சு தடவுவாங்க. ஷார்ட்கட் இந்த மூணுக்கு தான். இந்த இல்லுக்கு வந்து வருடம், இந்த இல்லுக்கு வந்து நெருங்க, இந்த இல்லுக்கு வந்து அடிச்சுட்டு தடவி விடுறது. இப்போ என்ன வாத்தியார் என்னைய இப்படி அடிச்சுட்டு சரி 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 போ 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 போன்னு தடவி விட்டுருவாரு. ஏன்னா வெளியே வந்து அவன் அடிச்சு விட்டானா அப்படிங்கிற மாதிரி தான். சரியா? அப்ப இல்லுன்னா தடித்து தடவுதால், அவ்வளவுதான். அப்ப இந்த வார்த்தைகளுக்கு எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் தெரிஞ்சிச்சா? இவ்வு இதுல வந்து பார்த்தீங்கன்னா மேல்வாய்ப்பல்லின் கீழ் உதடு பொருந்துவதால், கீழே இவ்வு இந்த கீழே ஒரு உதடு இருக்கு, மேல ஒரு உதடு இருக்கு, கீழே ஒரு உதடு இருக்கா, கீழ் உதடு பொருந்துவதால். இங்க பாருங்க, இங்க என்ன நீங்க கவனிக்கணும்னா மேல்வாயின் அடிப்பகுதி பொருந்தினாதான் இது, மேல்வாயின் அடிப்பகுதி பொருந்தினா. இங்க வந்து மேல்வாய்ப்பல்லின் கீழ் உதடு, கீழ் உதடுனா இவ்வு. அடுத்து இரு இன்னு ரன்னகரம், கடைசியில இருக்கிற ரன்னகரம் இருமை மேல்வாய் நாக்கி நுனி மிகவும் பொருந்துவதால். மெய்யெழுத்தோட கடைசி எழுத்து அப்படின்னா மிகவும் பொருந்துவதனால், அந்த வார்த்தைக்கு தான் மிகவும் பொருந்துவதனால் வந்தா நுனி ரொம்ப மிகவும் பொருந்துது. அப்போ வருடுனா என்ன, தடவுனா என்ன, நெருங்குனா என்ன, அடிப்பகுதியை தொட்டா என்ன, ஜஸ்ட் ஒரு மிகவும் பொருந்துனா என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ இதுதான் எழுத்துக்களுடைய பிறப்பு. அடுத்தது இது பார்த்தா அடிச்சிடலாம். இதழ்களை குவிப்பதால் உ ஊ அதுதான் ஆன்சர். ஆயுத எழுத்து பிறக்கும் இடம், ஆயுத எழுத்துனா தலையில பிறக்கும். ஆயுத எழுத்து எங்க பிறக்கும்? தலை. சுத்தியில் வடிவேல் தலையில தான் சுத்தியில் விழுகும், பாத்துறீங்களா? ஆயுதம் வந்து தலையில தான் விழுகும், ஆனால் தலையில தான் பிறக்கும். சொல்லி பார்த்தாலே அக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாலே தெரிய இங்க மூளைக்கு போகும் அந்த வார்த்தை. இருந்தாலும் ஒரு யாவும் வச்சுக்கிறோங்க. வல்லின எழுத்துக்கள் வலிமையா இருக்கணும். மார்பு, நாவின் நுனி, அன்னத்தின் நுனி டு நுனி இட்டு இன்னு அடிச்சு போயிட்டே இருக்கணும். நுனி டு நுனி இட்டு இன்னு. கீழ் உதலும் மேல்வாய்ப்பல்லும் இணைவதால், கீழ் உதலும் கீழ் இதழ் வந்துட்டாலே இவ்வு தான், இவ்வு. இது பொறுத்துறோமா? நாவின் முதல் வந்துட்டாலே இக்கு இங்கு, நுனி டு நுனி இட்டு இன்னு, நடு இடை டு இடை இச்சு இஞ்சு, இச்சு இஞ்சு, இத்து இந்து என்னது? நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடி, அடிரா அப்படின்னு மாதிரி இத்து இந்து நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடி, அடியை, அவ்வளோதான். இத்து இந்து, இத்து இந்து அடிச்சு போயிட்டே இருக்கலாம். அடுத்து மயங்கொலி பிழை பாருங்க. மயங்கொலி அப்படின்னு எடுத்துட்டா நா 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 லா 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 ரா ரா, இந்த இதை வந்து இந்த 8 மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்றோம். இதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா நா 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 பார்க்க போறோம், 3 நா பார்க்க போறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா டன்னகரம், அடுத்து ரன்னகரம் இப்படிலாம் சொல்லுவாங்க பொதுவா. இப்ப அந்த நா வந்து நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதி, இதுதான் நீங்க பார்க்கணும். இதுல ஷார்ட்கட், இதுதான் ஷார்ட்கட்டு. இந்த பாருங்க, நீங்க என்ன எழுதிக்கணும்னா நடி. அப்ப நடுப்பகுதிங்கிற வார்த்தை வந்தாலே இந்த நா, இது நடினா அடி, நான் மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொட்டா நடி, நடுப்பகுதி அடினா நடி, நடுனா இது. இப்போ 3 3 0 இருக்கு. நான் திரும்ப ஃபர்ஸ்ட்னு சொல்றேன், அப்படின்னா உங்களுக்கு புரியும். இப்போ இந்த 3 இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா மொத்தம் எத்தனை 0?
3 0 இந்த இருக்குல்ல, அப்ப நடுவுல தான் இந்த 0 இருக்கு. அப்ப நாவின் நுனி மேல்வாயனத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் அப்ப நா. அதே நாவின் நுனி எல்லாமே நாவின் நுனி, எல்லாமே நாவின் நுனி, எல்லாமே நாவின் நுனி, எல்லாமே மேல்வாய், எல்லாமே மேல்வாய், எல்லாமே மேல்வாய். ரைட்டா? நடுப்பகுதினா அது, முன்பகுதினா முன். இந்த இருக்குல்ல இன்னு இப்படி புள்ளி வச்சு மூ அப்படின்னு எழுதுங்க. முன்பகுதினா இந்த இன்னு முன்பகுதியை தொட்டா, அடிப்பகுதியை தொட்டா அந்த நா நடி, அதான் நடி. இது ஷார்ட்கட் இதுதான். இதுனா நடுப்பகுதி, இது முன்பகுதி, இது நடி அடி. இந்த வார்த்தை வந்துச்சுன்னா இது இந்த இதுக்கான அர்த்தம். ரைட்டா? உங்களுக்கு புரிஞ்சுச்சா? ரன்னகரம், டன்னகரம், ரன்னகரம், இது தன்னகரம்னு சொல்றோம். இதை தன்னகரம். ஏன்னா இத்து வந்தா இந்து வரும், இந்த இரு வந்துச்சுன்னா இந்த இன்னு தான் வரும். இப்போ மன்றம் அப்படின்னா அந்த இடத்துல இன்றம், ஏன்னா 2 சுழின்னு வந்தா இந்த ரா தான் வரும். 3 சுழின்னு வந்தா டா தான் வரும். 3 சுழின் பக்கத்துல ரா வரக்கூடாது. ஸோ அதுதான் சொல்றாங்க. ரைட்டா? இப்போ மண்டபம் அப்படின்னா 3 சுழியின் மண்டபம், அந்த டா வரும். மன்றம் அப்படின்னா இந்த இன்னு வந்தா அந்த ரா தான் வரும். ரைட்டா? ஸோ அடுத்தது அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது ஓகே, லா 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 லா, ரைட் ஓகே. இந்த லா இந்த லா இந்த லா இது வருடுவதால், ஏற்கனவே பார்த்துட்டோம். சிறப்பு லா வருடணும். இந்த பாருங்க, வருடுவதால் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த வரி நல்ல மைண்ட்ல ஏத்தணும். வருடுவதால் அப்படிங்கிறத ஏத்தணும். ரைட்டா? அதே மாதிரி இது நடுப்பகுதியை, நடுப்பகுதியை அப்படிங்கிறோம். இதை பொதுலகரம்னு சொல்லுவோம். இதை என்ன சொல்றோம்? பொதுலகரம்னு சொல்றோம். இதை வகர லகரம்னு சொல்லுவோம். இது வா மாதிரியே இருக்கா, இது வகர லகரம்னு சொல்லுவோம். இதை மகர லகரம்னு சொல்லலாம். ஏன்னா லகரம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு லகரம், மால தானே இருக்கு, மகர லகரம்னு சொல்லலாம். இதை நடுப்பகுதியோட இதை லகரம் வந்து இதனை பொது லகரம் என்கிறோம். நா போல இருப்பதால் இது நகர லகரம் அப்படிங்கிறோம். நகர லகரம், இந்த நா மாதிரியே இருக்கா, அதனாலதான். இது வா மாதிரியே இருக்கா, அதனால வகர லகரம். இது நா மாதிரி இருக்கனால நகர லகரம். இது மா மாதிரி இருக்கனால மகர லகரம். அவ்வளவுதான். இந்த மா இருக்குல்ல, இதுல நா இருக்குல்ல உள்ள, இதுல வான்னு போட்டுக்கலாம். அதனால அந்தந்த லகரம். ஆனா இது என்ன சொல்றாங்கன்னா பொதுவா என்னன்னா இது வகர லகரம்னு எப்படி சொல்றோமோ அதே மாதிரி இதை பொது லகரம்னு சொல்றோம், இதை சிறப்பு லகரம்னு சொல்றோம். அவ்வளவுதான் அதுக்கான பேரு. அப்ப என்னன்னா இது மேல்வாய் பற்களின் அடியை தொடுவதால், சாதாரண அடியை தொடுவதால், சாதாரண அடியை தொடுவதால்னா இந்த லா. இந்த லா என்னன்னா நடுப்பகுதின்னு வந்துட்டா இது, இந்த பாருங்க இப்படி வந்துட்டாலே நடுப்பகுதி தான். ரைட்டா? ரைட். வருடுனா சிறப்புலா, இது வருடணும், இது வந்து வருடுனா சிறப்புலா, அவ்வளவுதான். இது ஒண்ணு தெரிஞ்சிச்சுன்னா மிச்சது எதை வேணா அடிச்சிடலாம். இது வருடும், இது வந்து நடு, அது அடியை தொடும், ஜஸ்ட் அடியை தொடும், அவ்வளவுதான். பொருள் வேறுபாடு. அடுத்து ரா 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 ரா, ரைட்டா? இந்த ரா இந்த ரா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நாவின் நுனி தான், நாவின் நுனி தான், மேலண்ணன் தான், மேலண்ணன் தான். முதல் பகுதியை தொட்டா இது, மையப்பகுதியை தொட்டா இது ஈஸி. முதல் பகுதினா இதை எழுதி பழகு, அப்புறம் இதை எழுதி பழகு, அவ்வளவுதான். ஸோ முதல் பகுதினா இது ர, இது ர நடுப்பகுதி. அப்படின்னா ஃபுல்லா இவ்வளோ மையப்பகுதி, மையம் தானே, மைய தானே. அப்போ புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஸோ அப்போ முதல் பகுதி இது மையப்பகுதி, முதல் பகுதி மையப்பகுதி. இந்த மையம்னு வந்தாலும் இப்படிலாம் வரும், இப்படிலாம் வந்தால் மையம்லாம் வரும். புரியுதா உங்களுக்கு? Right, okay. இப்போ இந்த மயங்கொலி பிழையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது முடிஞ்சா? ஓகே, இப்போ எந்த குழப்பமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு இது மாதிரி சொல்றேன் ஃபாஸ்டா, ரைட்டா? இந்த பாருங்க, 3 சுழி நான் வந்துருச்சுன்னா நடு, அந்த லா வரும்போதும் இது பொதுலகரம் வந்தாலும் நடுதான். 2 சுழி நான் இது வந்து என்னன்னா முன்பகுதி, முன், அதான் சொல்லிட்டேன் ஏற்கனவே சொல்லிட்டேன், முன் ஷார்ட்கட்டு, இது நடுப்பகுதி, இது நான் வந்து நடி, அப்ப அடி. Right, okay. அடுத்தது சொல்லுவோமா? ஓகே, அடுத்தது வலு வளாநிலை வலு அமைதி அப்படின்னா என்ன சார்? வலு வளாநிலை வலு அமைதி. வலு 7 வகைப்படும், அதே மாதிரி வளாநிலையும் 7 வகைப்படும். வலு அமைதி 5 வகைப்படும். கீழே கொடுத்துருப்பாங்க, வலு அமைதி ஒரு 5 வகைப்படும். வலு அப்படி என்றால் குற்றம் உள்ளது, வளாநிலைனா குற்றம் அற்றது, வலு அமைதினா குற்றம் தான், பிழை இருக்கும், ஆனா இருந்தாலும் அது ஆசிரியர்களுடைய புலவர்கள் வந்து அதை தவறில்லை. இப்ப நம்ம என் பிள்ளைய வாடா ராசா அப்படின்னு கூப்பிடலாம், பொம்பளை பிள்ளைய. அது வாடானாலே ஆம்பளை பையன் தான் குறிக்குது, செல்லத்துக்காக அப்படி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ரைட்டா? ஸோ பார்த்துருமா. இப்ப செழியன் வந்ததுன்னு இருக்கு, அப்படி இருக்கக்கூடாது, செழியன் வந்தான் அப்படிதான் இருக்கணும். கண்ணகி உண்டான், அப்ப தப்பு, வலு. ஏன்னா கண்ணகிங்கிறது பெண், ஜென்ஸ் போட்டிருக்காங்க. அப்ப இங்க இருக்கிறதுலாம் தப்பு தப்பா இருக்கும், இங்க இருக்கிறது கரெக்டா இருக்கும். அதான் வலு, இது வளா, அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஈஸி தான். இப்போ உதாரணமா ஒரு விரலை காட்டி எது சிறுசு பெருசுன்னா எப்படி, 2 விரலை காட்டி தான் சிறுசா பெருசான்னு சொல்லணும். ஸோ அப்போ அது வினா வகை. விடை வகைனா கண்ணன் எங்கே இருக்கிறார், கண்ணன் எங்க இருக்கிறார், கண்ணாடி பைக்குள்ளது, சம்மந்தம்லாம் பதில் சொல்லக்கூடாது, கரெக்டாக பதில் சொல்லணும். மரபு, தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம்னு சொல்றோம். தென்னந்தோட்டம்னு சொல்லக்கூடாது, தென்னந்தோப்பு தான் சொல்லணும். தோப்பு, தென்னந்தோப்பு அப்படின்னு தான் சொல்லணும். மரபு தெரிஞ்சிருக்கணும், ரைட்டா? அடுத்தது வலு அமைதி. திணை வலு அமைதினா என் அம்மை வந்தால் மாட்டை பார்த்து கூறுவது. மாடுன்னா அம்மாவா இருந்தாலும் அந்த இடத்துல அது திணை, உயர்திணை அக்ரிணையா அவங்க இது பண்ணியிருப்பாங்க. பால் வலு அமைதி, வாடா ராசா, பொம்பளை பிள்ளைய வாடான்னு கூப்பிடுவோம். அப்ப அது தவறு இல்லை, இலக்கண முறைப்படி சில விஷயங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக பேசிக்கிடுவோம். இட வலு அமைதினா இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். அது நாங்க சொல்லணும்யா, இந்த மாறன் ஒரு நாள் பொய் கூற மாட்டான்னு சொல்லணும். நீயே சொல்லிக்கிறதா வன்பு தற்புகழ்ச்சி, இந்த மாறன் என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டான், இந்த மாறன் நீயே சொல்லக்கூடாது. இருந்தாலும் அந்த புலவர்களுக்கு உரியதே அப்படிங்கிறக்காக அதை வச்சிருக்காங்க. கால வலு அமைதி, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், வருகிறார் இல்ல வருவார் தான்.
நாளைக்கு தானே வராரு, வருவாருன்னு சொல்லணும். வருகிறாருன்னா என்ன அர்த்தம்? உறுதித்தன்மையை பேஸ் பண்ணி அப்படி போடலாம் நியூஸ் பேப்பர்ல. ஏன்னா அப்படின்னா தான் நம்ம கிளம்பி அங்கே போய் பார்க்க போவோம்ல. ஸோ அந்த மாதிரி மரபு வலிமை. கத்தும் குயிலோசைங்கிறாங்க. குயில் என்னைக்கு கத்துச்சு? குயில் கூவுச்சு. இருந்தாலும் தப்பு இல்லை, பாரதியாருடைய பாட்டு, அது புலவர்களுக்கானது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரி, உங்களுக்கு ரைட், ஓகே. அடுத்து தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு ஒன்று இருக்குப்பா. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு ஒன்று இருக்கு. இது எங்கெங்க எடுத்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு சோர்ஸ் இது வந்து. ஓகேவாப்பா? ஓகே. அது என்னப்பா தனிமொழி? மூவகை மொழிகள். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழினா தனி ஒரு சொல் தனித்து நின்றால் அது தனிமொழி. அது இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட தனிமொழிகள் வந்தால் அது பொதுமொழி, அது தொடர்மொழி. பொதுமொழினா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லை பிரிந்து நின்று ஒரு பொருளையும் தந்தால் அது பொதுமொழி. இவங்க தனிமொழினா இப்ப கண் பிரிக்க முடியாது, கண்ணுங்கிறது அவ்வளவுதான். கண் கண் தான், படி படி தான். ஸோ அது பகாபதம், அது தனிமொழி தான். கண்ணன் அது பெயர் சொல், அது ஓகே, அது பகுபதம், பிரிக்கலாம். ஆனால் இருந்தாலும் அது பெயர் சொல், அது ஓகே, அதுவும் பகுபதம், பிரிக்கலாம். ஆனால் இருந்தாலும் அது ஒரு தனி மொழி தான். கண்ணன் வந்தான் அப்படிங்கிறது தான் தொடர்மொழி, இது தெரியும். இப்போ பொதுமொழியில எடுத்துக்காட்டு என்னன்னா, ஓல்டு புக்கில் அந்த மான் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த மான்னா அந்த மானையும் குறிக்கும், அந்த மான்கிற தீவையும் குறிக்கும், அந்த மான்கிறதையும் குறிக்கும். இந்த மாதிரி ரெண்டையும் குறிச்சா அது பொதுமொழி. இங்க என்ன கொடுத்துருப்பாங்கன்னா வித்தியாசமா, ஏன் இதை நான் நடத்துறேன்னா இந்த எடுத்துக்காட்டை மறந்துடக்கூடாதுன்னு தான். இங்க என்னன்னா 8 வேங்கைன்னு ஒண்ணு இருக்கும். 8 வேங்கை. 8ன்னா என்ன தெரியுமா? 8ன்னா என்ன? 8னா 8 என்ற எண்ணை குறிக்கும். 8னா என்ற எண்ணை குறிக்கும். பிரிந்தால் எல் பிளஸ் தூ. எல் அப்படிங்கிறது எல்லை, தூணா உன், ஓரெழுத்து ஒரு மொழியில. அப்ப எல்லை உன் அப்படிங்கிற அர்த்தத்தையும் குறிக்கும், 8ங்கிறது நம்பரையும் குறிக்கும். இதுல இருக்கிற எக்ஸாம்பிள் அப்படியே கேட்பாங்க. இப்ப அந்த மான்கிறது ஓல்டு புக்ல இருக்கிறது, இந்த புக்ல இருக்கிறது இதுதான். அடுத்து வேங்கை. வேங்கைனா என்னது? வேம் பிளஸ் கை. வேம் பிளஸ் கை. வேம் பிளஸ் கைனா வேகின்ற கை அப்படின்னு அர்த்தமா, வேகின்ற கையா. அப்ப வேங்கைனா அது ஒரு மரத்தையும் குறிக்கும், வேகின்ற கையையும் குறிக்கும். இது ஒரு பொதுமொழி அப்படிங்கிறாங்க. இதுதான் தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. இது பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓல்டு புக்கில் அதான் சொல்லியிருப்பாங்க, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, அந்த மான்கிறத. ரைட்டா? ஸோ அடுத்து எல்லாமே சொல்லிட்டோம். ரைட்டா? ஓகே. இதெல்லாம் ஒரு இலக்கணத்தில் இருக்கிற ரொம்ப ஈஸியான விஷயம். ஏன் இதெல்லாம் நம்ம நடத்துறோம்னா, இலக்கணம் என்பது மிகவும் ஈஸி, ரொம்ப ஈஸி. அந்த கான்செப்டை நல்லா உள்வாங்கிட்டு அங்கே கொஸ்டின்ல கேட்கும்போது சரியா அடிக்கணும், அவசரப்படாமல் அடிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணி அடிக்கணும். ரைட்டாப்பா? இது சார்ந்த ஓல்டு கொஸ்டின்ஸை நான் குரூப்ல கொடுப்பேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்காங்க. அந்த கொஸ்டின்ஸை அடிச்சு பார்க்கும்போது நல்ல மைண்ட் உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆயிரும். ரைட்டாப்பா? So thank you, thank you to all. தேங்க்யூப்பா, thank you.